எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சகோதரி என்கிட்ட பர்சனலாக ஒரு ஆலோசனை கேட்டிருக்கிறாங்க. அதாவது, அண்ணா, என்னோட கணவரை விட்டு நான் நிரந்தரமாக பிரிஞ்சு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இருந்தாலும் இந்த உலகத்தை பார்த்தாலும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த வாழ்க்கையை போராடி என்னால் ஜெயிக்க முடியுமான்னு தெரில. இருந்தாலும் என்னோடய குழந்தைகளை நல்லா படிக்க வச்சு பெரிய ஆள் ஆகணுங்கிற ஆசை நிறையா இருக்குது. அதை விட பயம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எனக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுக்குற அளவுக்கு ஒரு நல்ல வார்த்தைகள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இதோட அவங்க சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு tailoring கொஞ்சம் நல்லா தெரியும்னு சொல்லியிருக்கிறாங்க. Tailoring உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போதே உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் தெரியுமா? ஒரு நாள் நீங்கள் சோர்வடையவே கூடாது. இந்த மாதிரி சகோதரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் சேர்த்து சொல்கிறேன். அதாவது நம்ம வாழ்க்கையில் இனிமேல் தனிச்சு தான் வாழ போகிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் நீங்கள் ரொம்ப தைரியமாக இருக்கணும். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது, யாருக்காகவும் பயப்படக்கூடாது. ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு சுய தொழில், இந்த தையல் தொழிலை தேர்ந்தெடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு கடைசி வரைக்கும் கை கொடுக்கும். ஒரு நாள் நீங்கள் சோர்வடையவே முடியாது. ஒரு நாள் வாழ்க்கையில் தோக்கவும் மாட்டீங்க. அதை நான் அடித்து சொல்லுவேன். ஏன்னா தையல் தொழிலை கையில் எடுத்து தோத்த பெண்கள் யாருமே கிடையாது. அவங்களோட வாழ்க்கைக்கு கடைசி வரைக்கும் கூட வரும் இல்லையா? இன்றைக்கி நாலு பேர் தூத்துறாங்கன்னு கவலைப்படாதீங்க. அவங்க கடைசி வரைக்கும் உங்களுக்கு துணைக்கு வரவே மாட்டாங்க. இன்றைக்கி உங்களை வாழ்த்துறாங்கன்னு நினச்சி சந்தோஷப்படாதீங்க. அவங்களும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு வழி சொல்லவே மாட்டாங்க. கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ வாழ்வோ சாவோ எதுவாக இருந்தாலும் நம்ம தனிச்சு நின்று முடிவெடுத்து போராடக்கூடிய அளவுக்கு மனசை தைரியப்படுத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை மாதிரி கிங்கு யாருமே கிடையாது. அதாவது மற்றவங்க சொல்கிற வார்த்தைகளை கேட்டு கேட்டு உங்கள் மனசை உடையிறத தூக்கி எறிஞ்சிருங்க. புரியுதா? நீங்களாக சுயமாக ஒரு முடிவெடுங்க. அந்த முடிவு சாதிக்கணுங்கிற ஒரு லட்சியத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத உங்கள் எல்லாருக்கும் இந்த அண்ணன் உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கிற நம்பிக்கையில் அந்த ஆதங்கத்தோடு தான் நான் சொல்கிறேன். யாரும் தவறான முடிவுகளுக்கு போகாமல் வாழ்ந்து காட்டணும். வாழ்க்கை வாழ்வதற்காக மட்டும்தான் அதை வாழ்ந்து காட்டணும். சாதிக்கிறதுக்கு தானே நம்ம இருக்கிறோம். பிறந்தது ஒரு டைம் தான். அந்த பிறப்பும் இறப்புக்கும் நடுவில் நம்ம என்ன சாதிச்சோங்கிறத இந்த வரலாறுக்கு தெரியப்படுத்திட்டு போகணும். நம்ம நல்ல முறையில் வாழ்ந்து மற்றவங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும். இப்படி தான் வாழணும், இவங்களை பார்த்து நம்ம வாழணும் அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை பதிச்சுட்டு போகணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் மனசு உடையாதீங்க. இது உங்கள் அண்ணன் நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிற ஒரு விஷயம், திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம் தான். அந்த தையல் தொழிலை கையில் எடுத்துக்கோங்க. இது மாதிரி சகோதரிகள் நீங்கள் யாரும் பார்க்குற சூழ்நிலை வந்துச்சுன்னா அவங்களுக்கும் சொல்லுங்கள். இந்த தையல் தொழிலை படிச்சுக்கிட்டாங்கன்னா வாழ்க்கையில் அவங்களுக்கு எந்த நேரமும் எப்பவுமே பிஸியாக இருப்பாங்க. பணம் சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கலாம். பணம் சம்பாதிக்கும் போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நாளும் கஷ்டமே இருக்காது. அவங்களுக்கு அதோட ஒரு தைரியம் என்ன இருக்குது? ஒரு பெண் சம்பாதிக்கும் போது அந்த பெண்ணுக்கு அப்போ தான் பெரிய சப்போர்ட்டே கிடைக்கும். அது அதை விட ஒரு பெரிய பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. தனக்குன்னு ஒரு தொழில் இருந்து அந்த தொழில் மூலிமா சம்பாதிக்கும் போது அதை விட ஒரு பாதுகாப்பு எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் நான் பல டைம் சொன்ன ஒரு விஷயந்தான். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த தையல் தொழிலை தேர்ந்தெடுத்த யாருமே தோற்று போக மாட்டீங்க. ரைட்டா? பாய்.